எங்க யாருங்க இப்படி ஓட்டுறா? ஐயோ, ராசு வண்டிங்க திருப்பிட்டு வரோம் பாருங்க.
இங்கே இங்கே
என்னங்க
மலர், ராஸ்கல், கொலை பண்ற அளவுக்கு வந்துட்டான் அவன்.
என்னங்க என்னங்க இவன்?
அவனை விடக்கூடாது மலர், அவனை உண்டு இல்லைன்னு பண்ணணும். உன்னை எப்படி இன்னும் வெளில அனுப்புறேன்னு எனக்கு தெரியல. இங்க பார், உன்னை முதல்ல குகன் வீட்டுல கொண்டு விட்டுட்டு நான் நேரடியா இவனுக்கு அபிஷியலாவும் சரி அன்அபிஷியலாவும் சரி என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுக்கிறேன். வா, உன்னை குகன் வீட்டுல விட்டு போறேன். வா வா.
பாத்துடா.
சாமி, மாமாவை எங்க காணோம்?
எங்கிட்ட சொல்லிட்டு எங்க போறேன்? நீ காலையில குளிக்க போனோன்னு வாங்க சாமி டீ குடிக்க போகலாம்னா ரெண்டு பேரும் கிளம்பி போய் டீய குடிச்சு விட்டு காசு கொடுக்கறதுக்கு முன்னாடி எங்க போனா என்ன ஆனா ஒண்ணுமே புரியல. நீ முதல்ல அவனை கடிச்சு வைக்கணும் பிரசாத்.
வரட்டும் சாமி, கண்டிப்பா நான் அவரை கண்டிக்கிறேன். உங்க கூட போயிட்டு உங்ககிட்ட சொல்லாம கொள்ளாம போறாருன்னா அது உங்களுக்கு மரியாதை இல்லைல்ல. வரட்டும், நான் அவரை கண்டிப்பா கேட்கிறேன்.
கேளு கேளு.
கற்சிலை என்றாலும் கந்தனே.
என்ன மாமா கோலம் இது?
குன்னக்குடி முருகன் கோயில்ல உனக்காக வேண்டிக்கிட்டு இந்த முடி இறக்கியிருக்க மாப்ள. உன் பேருக்கு அர்ச்சனை பண்ணி இந்த பிரசாதம் வாங்கிட்டு வந்திருக்க மாப்ள. முருகா முருகா, இந்தா மாப்ள பிரசாதம். புடி மாப்ள, புடி.
வாங்கிக்க.
எனக்காக முடி இறக்குற அளவுக்கு இப்ப என்ன மாமா வந்துச்சு?
இன்னும் என்ன மாப்பிள்ள வரணும்? அதான் வர வேண்டிய எல்லாமே வந்துருச்சே. உன்னை பெத்தவங்க, வளர்த்தவங்க, உன் கூட பிறந்தவங்க, உனக்கு பொண்ணு கொடுத்தவங்க, இவ்வளவு ஏன் உன்னை கட்டிட்டு உன் கூட வாழ வந்த உன் பொண்டாட்டி கூட எல்லாரும் உன்னை கருவேப்பிலை மாதிரி தூக்கி எறிஞ்சிடுறாங்களே மாப்பிள்ள. சொந்த பந்தனி இத்தனை பேர் இருந்தோம், உன்னை ஏன்னு கேட்க நாதி இல்லாம இருக்கியே மாப்பிள்ள. இந்த நிலைமை மாறணும் மாப்பிள்ள. என் மாப்பிள்ளைக்கு இனிமே எல்லாமே நல்லதாவே நடக்கணும்னு வேண்டிக்கிட்டு நான் குன்னக்குடி முருகன் கோயில்ல முடி இறக்கிட்டு வரேன் மாப்பிள்ள.
என்ன மாமா நீங்க அதுக்காக?
நீ சும்மா இரு மாப்பிள்ள. என்னோட ஃபீலிங்ஸ் என்ன உனக்கு புரியல மாப்பிள்ள. இந்த மோதிரம் போட்டிருக்க மாதிரி விரல, இந்த விரலை வெட்டி காணிக்க போட்டோம்னா உன் கஷ்டமெல்லாம் தீந்துருன்னு சொல்லி யாரோ ஒருத்தன் கேரண்டி கொடுத்தான்னு வச்சுக்கவே, இந்த விரலை வெட்டி காணிக்க கொடுத்துருவேன்டா மாப்பிள்ள. நீ ஒத்தால தவிச்சு நிக்கிறத பார்க்கும் போது எனக்கு அப்படியே பொங்கிட்டு பொங்கிட்டு வருது மாப்பிள்ள.
டேய் சுப்பு,
சாமி, என்ன சாமி?
வாடா இங்கே வா. டேய், என்னை மன்னிச்சிடுறா.
சாமி என்ன சாமி ஏன்ட்ட போய் மன்னிப்பெல்லாம் கேட்டுருக்கீங்க?
இல்லடா சுப்பு, இப்பதான் உன்னைய பத்தி பிரசாத் கிட்ட புகார் சொல்லிட்டு இருந்தேன். ரெண்டு பேரும் சேர்ந்துதான் டீ குடிக்க போனோம். டீ குடிச்சிட்டு திரும்பி பாக்குறப்ப அவன் சொல்லிக்காம கொல்லிக்காம போயிட்டான். ஆளை காணும்னு சொல்லி கண்டிச்சு வை பிரசாத்னு இப்பதான்டா சொல்லிட்டு இருந்தேன். தியாக உணர்ச்சி பெருகி வர்றப்ப அதுக்கு அணை போட முடியாதுன்னு கிளம்பிருக்குங்கிறது இப்பதான்டா எனக்கு தெரியுது. ஓ மாப்பிள்ளைக்கு கஷ்டம்ங்கிறதுக்காக ஓ முடிய காணிக்கையா கொடுத்திருக்க பத்தியா? யாரா செய்வா, யார் செய்வா அப்படி ஒரு காரியத்தை? அவனுக்கு என்ன ஆனா என்ன, முடி போச்சுன்னு நினைக்கிறவங்க தானா இருக்காங்க. பிரசாத் விட்டு குடும்பத்தாளுகளும் அப்படித்தானே இருக்காங்க. ஆனா அப்படிப்பட்ட அற்ப பயல்களுக்கு நடுவுல உன்னை மாதிரி ஒருத்தனை டேய் நினைச்சு கூட பார்க்க முடியலடா, நினைச்சு கூட பார்க்க முடியல. ஏய், பெரிய காரியம்டா, பெரிய காரியம். இதுக்கெல்லாம் பெரிய மனசு வேணும்டா சுப்பு, பெரிய மனசு வேணும். பிரசாத், இந்த உணர்ச்சியை நீ புரிஞ்சுக்கணும். உனக்காக எதை வேணாலும் இழக்கிறதுக்கு தயாரா இருக்கிற அந்த சுப்பு. இப்படி ஒரு சொந்தக்காரன் எவனுக்காவது கிடைச்சிருக்கானா? பிரசாத், நான் உன்கிட்ட அடிக்கடி சொல்லுவேன், நீதான் ஏன் தளபதி, நீதான் ஏன் தளபதினு நான் உன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பேன். இப்ப சொல்றேன் பிரசாத், இந்த நிக்கிறான் பார், இவன் தான் ஓன் தளபதி. இனிமே இவன் தான் ஓன் தளபதி. எப்படி நிக்கிறான் பாருடா ஓன் தளபதி. சுப்பு, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குடா.
ஆமா,
சாமி, என்ன இருந்தாலும் அவன் என் மாப்பிள்ளை சாமி. அவன் தங்கச்சி நான் கல்யாணம் பண்ணிருக்கேன். அவன் எனக்கு சொந்தக்காரன் சாமி. நான் பண்றது என்ன சாமி பெருமை இருக்கு? எந்த சொந்தம் இல்லாத மூணாவது மனுஷன் நீங்க. என் மாப்பிள்ளைக்காக எவ்வளவோ செய்றீங்க. அதான் சாமி ரொம்ப பெருமையா இருக்கு, பெருமையா இருக்கு.
அப்படி சொல்லாத சுப்பு, அப்படி சொல்லாத. பிரசாத் என்னோட சீட. சீடங்கிறவன் ஒரு குருவுக்கு மைய மாதிரி. அந்த உரிமையில நான் கொஞ்சம் அக்கறை காட்டிருக்கலாம், அவ்வளவுதான். அத போய் நீ பெருசா பேசுறங்கிற அவசியம் கிடையாது, புரியுதா? பிரசாத் மட்டும் இல்ல, என்னுடைய சீடர்கள் எல்லாத்தையுமே நான் அப்படித்தான் நடத்துவேன். அதான் என்னுடைய வழக்கம், என்னுடைய பழக்கம். அதனால என்னைய புகழ்றது ரொம்ப தப்பு. இன்னைக்கு நீ பண்ணிருக்க காரியம் எல்லா புகழும் உனக்கு தான்டா, உனக்கு தான். கேக்குறேன், எனக்கு தான் பிரசாத் மேல ரொம்ப அக்கறை ரொம்ப அக்கறைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காளே மகா, அவ தன்னுடைய புருஷனுக்காக மொட்டை அடிப்பாளாடா? அடிப்பாளாடா சொல்றான். உனக்கு என்னடா அக்கறை? உனக்கு என்ன அப்படி அக்கறை?
சாமி இல்ல சாமி, நான் எதையுமே எதிர்பார்க்காம, எந்த ஒரு கைமாறு உதவியும் எதிர்பார்க்காம என் மாப்பிள்ளைக்காக முடிய வைக்கிருக்கேன் சாமி. இதுல என்ன சாமி இருக்கு?
ஏய், நீ உன் மாப்பிள்ளை மேல வச்சிருக்க நம்பிக்கைக்காக சத்தியமா சொல்றேன்டா, நீ முடி அரைக்க வந்த இந்த நேரத்துல பிரசாத்துக்கு ஒரு நல்ல செய்தி வரும் பாரு. வரும்டா, கண்டிப்பா வரும் பாரு.
ஏசி சூட் இருக்கா கேளு, இல்லைன்னா வேற லாட்ஜ் பாத்துக்கலாம்.
ஆ, ஏசி ரூம் இருக்கா சார்?
இருங்க சார் பார்க்குறேன்.
அன்னதாண்டவம், அன்னதாண்டவம்,
சாமி,
வா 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 வா.
ஐயோ சாமி
ஐயோ அம்மா, என்ன சாமி கீழே விழுந்தவரை மயங்கிட்டாரா?
ஏய், அது பக்தி மயக்கம். ஏய், அன்னத்தை பத்தி உங்களுக்கு தெரியாது. நான் எழுப்பி விடாம எந்திரின்னு ஒரு வார்த்தை சொல்லாம அவ எந்திரிக்கவே மாட்டான். அன்னதாண்டவம் கும்பிட்டது போதும், எந்திரிப்பா, எந்திரி.
சாமி, இத்தனை வருஷம் கழிச்சு உங்களை இங்க சந்திக்கிற பாக்கியம் எனக்கு கிடைக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல சாமி.
யார் யார எங்கெங்கே எப்பப்ப சந்திக்கிறோம்னு யாருக்குப்பா தெரியும்? அது கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். உன்னை இங்க கொண்டாந்து சேர்த்திருக்காரு, என்னைய பார்க்க வச்சிருக்காரு அப்படின்னா கடவுள் ஏதோ நம்மளை வச்சு திட்டம் போடுறாருன்னு அர்த்தம். சரி, அது போட்டும், நீ எப்படி இருக்க அதை சொல்லு முதல்ல.
கோடீஸ்வரனா இருக்க சாமி. நீங்க என்ன ஆசீர்வாதம் பண்ண காலத்துல கையால பணத்தை எண்ணிட்டு இருந்தேன். உங்க ஆசீர்வாதத்துக்கு அப்புறம் இப்போ மிஷினால பணம் எண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
இப்பெல்லாம் நோட்டு என்றது இல்ல சாமி, நோட்டு கட்டதான் என்ற.
ஓ
முடியல சாமி, அவ்வளவு பணம் வந்து குவியுது.
சந்தோஷம் சந்தோஷம். என்னோட சீடர்கள்ல ஒருத்தன் கோடீஸ்வரனா இருக்கணும்னு நினைச்சேன், இன்னொருத்தன் அதை விட கோடீஸ்வரனா இருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பிரசாத், இவர் உனக்கு தெரியாதுல்ல? இவர் பேரு அன்னதாண்டவம், கோடீஸ்வரன் அன்னதாண்டவம். அண்ணா, உனக்கு இவர் தெரியாதே, இவர் பேர் பிரசாத். உன்னைய மாதிரி இவர் என்னோட சிஷ்யன். இவரும் கோடீஸ்வரன் தான். ஆமா, கோடீஸ்வரன் பிரசாத்.
வணக்கங்க.
வணக்கங்க.
சாமி.
என்ன சுப்பு, உன்னை அறிமுகப்படுத்துறேன்னு நினைக்கிறியா?
அதுக்கு இல்ல சாமி, உங்க சீடங்க எல்லாரும் கோடீஸ்வரனா இருக்காங்க. என்னையும் உங்க சீடனாக்கி அனுகிரகம் பண்ணீங்கன்னா நானும் கோடீஸ்வரன் ஆயிருவேன்ல சாமி.
அதுக்குண்டான வேலை தானே நடந்துட்டு இருக்கு. சுப்பு, உனக்கு என்னுடைய மனப்பூர்வமான ஆசிகள். சீக்கிரமே நீ கோடீஸ்வரனாக என்னுடைய வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி சாமி, ரொம்ப நன்றி சாமி.
அண்ணா பாரு, உன்னைய பார்த்தோன்னா அவனுக்கு கோடீஸ்வரன் ஆகணுங்கிற ஆசை வந்துச்சு பத்தியா?
சாமியோட அனுகிரகம் இருந்தா தாராளமா நீங்க கோடீஸ்வரன் ஆயிரலாம்.
தேங்க்ஸுங்க, தேங்க்ஸுங்க,
ஐயா,
நல்லா இரு, நல்லா இரு.
தேங்க்ஸுங்க.
ஏசி ரூமு இல்லையா? நான் ஏசி தான் இருக்கான். அதுவும் வெஸ்டர்ன் டாய்லெட் இல்லையா? ரூம் நம்பர் வேற நூற்றி ஏழாம். வேற லாட்ஜ் பார்த்துலாம் ஐயா.
போடா முட்டா பயல. என் தெய்வமே இங்க எழுந்தருளி இருக்கும்போது நான் எதுக்குடா வேற லாட்ஜுக்கு போனோம்? எந்த ரூம் இருந்தாலும் சாமி இருக்கிற லாட்ஜில் தான் நம்ம தங்குறோம்.
சரிங்கய்யா,
சார், என் ரூம் சூட் இல்லை, ஆனா ஏசி ரூம் தான். நீங்க வேணா அங்க தங்கிக்கிங்க, நான் நான் ஏசியில தங்கிக்கிறேன்.
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்க. ராமர் இருக்கிற இடம் தான் சீதைக்கு அயோத்திங்கிற மாதிரி சாமி இருக்கிற இடம் தான் இந்த அன்னதாண்டவத்துக்கு சொர்க்கம். ஏய், எந்த ரூம் இருக்கோ அந்த ரூமை போட்டு கையில இருக்கிற கேஷ் எடுத்துட்டு போய் உள்ள வச்சு பத்திரமா போட்டு.
சரிங்கய்யா.
ம், பத்திரம் போ போ. பூராவும் பிளாக் மணி தம்பி, எல்லாம் ஹாட் கேஷ். இந்த செக்கு டிராஃப்ட் இந்த வேலைக்கே நான் போய்க்கிறது இல்ல. கேஷை கையில வச்சு சுத்துறது கொஞ்சம் ரிஸ்க் தான். ஆனா சாமியோட அருள் இருக்கும்போது நமக்கு என்னங்க கவலை? ரிஸ்க ரஸ்காக்கி தீயில முக்கி தின்ற வேண்டியதுதான்.
ஏப்பா, இவ்வளவு காசு அதுவும் கேஷா புழங்குற அளவுக்கு அப்படி என்ன தொழில் பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
இவ்வளோ காசு வேற எதுல சாமி கிடைக்கும்? எல்லாம் ரியல் எஸ்டேட் வியாபாரம் தான். தென்னிந்தியாவிலேயே நான் தான் மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் திமிங்கலம். நான் வாங்காத ஊர் இல்ல, கால் பதிக்காத இடம் இல்ல. இப்ப கூட நிலம் வாங்குற விஷயமா தான் காரைக்குடிக்கு வந்திருக்கேன். மதுரை போற ரூட்ல அறுபது ஏக்கர் நிலம் ஒரே அள்ளுதான்.
ஆ
இன்னைக்கு தான் ரெஜிஸ்ட்ரேஷன், அதுக்காக தான் சாமி வந்திருக்கேன்.
சார், இந்த ரியல் எஸ்டேட் பிசினஸ்ல
தப்பா நினைக்காதீங்க, எனக்கு நின்னு பேசுறதுக்கு நேரம் இல்ல. இன்னைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஓடணும், நான் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு பணத்தெல்லாம் வேற எண்ணி வேற வைக்கணும். தப்பா நினைச்சுக்காதீங்க, நான் உங்களை அப்புறம் வந்து மீட் பண்றேன். சாமி என்னை மன்னிக்கணும். எனக்கு உத்தரவு கொடுத்தீங்கன்னா நான் போய் ரிஜிஸ்ட்ரேஷன் முடிச்சுட்டு வந்து சாமி காலிலேயே விழுந்து கிடப்பேன்.
ஆமாமா, வேலை வேலைதான் முக்கியம். நீ கிளம்பு, வந்ததுக்கு அப்புறம் நம்ம நிதானமா உட்கார்ந்து பேசுவோம். போயிட்டு வா, நல்லா இருப்ப.
சரிங்க சாமி, வரேன் சாமி, வரேன் சாமி, வரேன் சாமி, வரேன் சாமி.
ஆசிகள் ஆசிகள் ஆசிகள்.
அம்மா வாமா.
வாமா.
வாங்க சித்தி, வாங்க வாங்க. கீதா வா.
அக்கா
வாங்கப்பா, வாங்க சித்தப்பா. வணக்கம் மாமா.
வாங்க மாமா.
என்னம்மா கோயிலுக்கு போயிட்டு வர்ற பொண்ணு இவ்வளவு டல்லா வர்ற?
ஒண்ணும் இல்ல மாமா.
வா ராகினி. என்ன ஏதாவது பிரச்சனையா?
அக்கா, அந்த ராஜேஷ் கோயிலுக்கும் வந்துட்டாங்கா.
என்னடி இது? அவனை சும்மாவா விட்டீங்க? சட்டையை புடிச்சு ரெண்டு போடு போட வேண்டியதானே? ஏன் என் பின்னாடி சுத்தரம் கேட்க வேண்டியதானே?
இவர் அவனை பாக்கலக்கா, நான் தான் பார்த்தேன். பார்த்த உடனே இவர்கிட்ட சொன்னேன். இவரும் போய் எல்லா இடத்துலயும் தேடி பார்த்தாரு. ஆனா எவ்வளவு தேடி அவன் சிக்கலக்கா. முகத்தை மட்டும் காட்டிட்டு ஓடி ஓடி போயிடுறான்க்கா.
சரி, கோளாறு எதுவும் ஆளல.
இதுக்கு மேல எனக்கா கோளாறு ஆகணும்? என் பழைய வாழ்க்கையை மறந்துட்டு புதுசா ஒரு வாழ்க்கை ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிற நேரத்துல அதை ஞாபகப்படுத்துற மாதிரி இவன் திரும்ப திரும்ப வந்துட்டு இருந்தானா நான் எப்படிக்கா நிம்மதியா வாழ்றது?
சரி சரி சரி, நீ பதறாத. கோபி என்ன வந்ததை சொல்ல. அண்ணன்
பாத்து வா, பாத்து மெதுவா வா. பத்திரமா இருந்துக்க சரியா? நீ இங்கே இருந்துக்க, நான் போயிட்டு வந்துறேன்.
என்ன தம்பி வந்தீங்க உடனே கிளம்பிட்டீங்க?
எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, போயிட்டு வந்துறேங்க.
இருங்க, இருந்து சாப்பிட்டு போலாம்.
முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்றேன்ல, இருங்க போயிட்டு வந்துறேன். சொன்னா கேளுங்க.
என்னடா இவ்வளவு பதட்டப்படுற? என்னைக்குமே இவ்வளவு பதட்டப்பட்டவன் இல்ல நீ. என்ன அப்படி தங்கச்சி வீட்டு விருந்த விட என்ன முக்கியமான வேலை வந்துருச்சு உனக்கு? சொல்லுடா.
அப்ப இந்த ராசு இருக்காலப்பா, ஹாஸ்பிடலுக்கு போயிட்டு நானும் மலர் வரும்போது காரை விட்டு ஏத்தி எங்களை கொல்ல பார்த்தா.
மலரு என்னவா மலரு? மாப்பிள்ள சொல்றதா உண்மையா?
ஆமாப்பா, நானே இவரை ஹாஸ்பிடல் போயிட்டு திரும்பி வரும்போது கார் ஏத்தி கொல்ல வந்தான்ப்பா. இவர் என்ன காப்பாத்திட்டாரு. அதனால அவனால ஏதோ செய்ய முடியாம ஓடிட்டான்ப்பா.
அண்ணே, எனக்கு வேலை வந்துருச்சுன்னு விடக்கூடாதுன்னு அவனை கொல்லாம விட மாட்டேன்னு நான்.
இவ்வளவு தூரத்துக்கு அவன் துணிச்சுட்டானா? அவனை சும்மா விட மாட்டேன், ஒளிச்சுக்கிட்டா விட மாட்டேன் அவனை.
மாமா, இது என்னோட வேலை, நான் பாத்துக்கிறேன், நீங்க பேசாம இருங்க.
சும்மா இருக்க மாப்பிள்ள. ஒரு பொண்ணை கொன்னது பத்தாதுன்னு இப்ப ரெண்டாவது பொண்ணையும் கொல்ல பாத்திருக்க. நீங்க எதுவும் பார்க்க வேணாம் மாப்பிள்ள. நானா கையால ஆனவனா? இந்த பாரு, இப்ப அவனை ரெண்டா கிழிச்சு போட்டு அடுத்த வேலையை பாக்குறேன் மாப்பிள்ள.
மாமா, நான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன், நீங்க அவசரப்படாதீங்க. நான் ஒரு ஆளே
சொல்றத கேப்பியா மாட்டியா நீ? சம்மதி சொல்றதா சரி. வாங்க சம்மதி, போலாம் வாங்க.
வாங்க சம்மதி, பாத்துக்குவோம். ஒன்னா ரெண்டா பாப்போம்.
மலரு, அம்மாடி, நீ ஒண்ணும் பயப்படாதம்மா.
வாழ்கவே
வாங்க
வணக்கம் சாமி.
வாண்ணா, வா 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 வா.
சாமி, கீழே கேட்டேன், நீங்க இங்க இருக்கிறதா சொன்னாங்க.
சரி.
அதான் பேசிட்டு இருக்கும்போது நான் ஏதாவது தொந்தரவு பண்ணிட்டேனா?
ஐயோ, உன்னை மாதிரி ஒரு ஆத்ம சிஷியன், அதுலயும் கோடீஸ்வரன். நீ எப்ப வேணாலும் வரலாம், எப்படி வேணாலும் டிஸ்டர்ப் பண்ணலாம், நான் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன். ஆமா, என்னமோ ரிஜிஸ்ட்ரேஷன் போனியே, அந்த வேலையில முடிஞ்சா?
எல்லாம் நல்லபடியா முடிஞ்சது சாமி. கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டு வாங்க வேண்டியதை வாங்கிட்டு வந்துட்டேன்.
சார், நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க, ஒரு ஆர்வத்துல கேக்குறேன். நீங்க எவ்வளவு வாங்குனீங்க, எவ்வளவு கொடுத்தீங்க?
<laughs> வாங்கினது அறுபது ஏக்கர் நிலம், கொடுத்தது எட்டு கோடி ரூபாய். இந்த எட்டு கோடி ரூபாய்க்கு ஏழு பர்சன்ட் ஸ்டாம்ப் டியூட்டி, ஒரு பர்சன்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ், ஆக மொத்தம் பத்திர செலவு மட்டும் அறுபத்தி நாலு லட்சம் ரூபாய்.
ஆத்தாடி ஆத்தோ, ஏப்பா இம்புட்டு ரூபாய வாரி கட்டி அப்புறம் நமக்கு என்னப்பா மிஞ்சும்? நட்ட வியாபாரமெல்லாம் இருக்கும் போல் இருக்கு.
சாமி, இதெல்லாம் பெரிய மீனை பிடிக்கிறதுக்கு சின்ன மீனை போடுற மாதிரி. இப்ப பாருங்களேன், எட்டு கோடி ரூபாய் முதல் போட்டிருக்கேன். இந்த எட்டு கோடிய பதினாறு கோடியா மாத்தி எட்டு கோடி ரூபாய் லாபம் பாத்துருவேன் சாமி. இந்த தொழில் மாதிரி வேற எந்த தொழிலையும் இந்த மாதிரி ரெட்டிப்பு லாபம் வராது சாமி.
ஏங்க, எனக்கு ஒரு சின்ன சந்தேகங்க. இவ்வளவு நிலத்தை வாங்கி போட்டு என்னங்க பண்ண போறீங்க? இந்த பண்ண விவசாயம்னு சொல்லுவாங்களே, அதே தான் பண்ண போறீங்களா?
விவசாயமா? விவசாயம் பண்ணி நாக்கா வலிக்கிறது? விவசாயம் பண்ணி விளையிற மண்ணாது. அப்படியே விளைஞ்சாலும் ஓலக்கைக்கு கூட மிஞ்சாது சாமி. சாமி, இது விவசாயிகளுக்குள்ள காலம் இல்ல. பெரிய பெரிய ஆளுகளை விவசாயத்தை விட்டுட்டு வேற தொழில் பாருங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதோட நான் வாங்கின இடத்துல சுத்தமா தண்ணியே கிடையாது சாமி.
ஏப்பா தண்ணியே இல்லாத இடத்த வாங்கி என்ன பண்ண போறீங்க?
வீடு கட்டுறதுக்கு பிளாட் போட்டு வித்துற வேண்டியதுதான். நம்ம நிலத்துக்கு நல்ல பேர் மட்டும் வச்சா போதும். நான் பேர் வச்சுட்டேன், தாண்டவபுரம். எப்படி இருக்கு சாமி?
பேரெல்லாம் நல்லா தான் இருக்கு. இருந்தாலும் காரைக்குடில இருந்து மதுரை போற வழியில நாச்சியாபுரம் தாண்டி அவ்வளவு தூரத்துல காட்டுக்குள்ள யாரையா வாங்குவா?
ஆட நீங்க வேற சாமி, ராங்கியபுரம் பாதையில குருவி கொண்டாம்பட்டி குக்கிராமத்துக்கு பக்கத்திலேயே அசரமா வாங்கிட்டு இருக்காங்க. மதுரைக்கு போற பாதையில வாங்க மாட்டாங்க. கருப்பட்டி பணியார மாதிரி சுட சுட விற்கும் சாமி. நிலம் விற்கிறோன்னு ஒரு போர்டை போட்டு நமது காரைக்குடி நகருக்கு மிக அருகாமையில் அப்படின்னு ஒரு விளம்பரத்தை கொடுத்தேன்னு வைங்க, ஜனங்க அடிச்சு புடிச்சு வந்து வாங்கிடுவாங்க.
ஏங்க, காரைக்குடிக்கு மிக அருகிலா? ஏங்க, நீங்க சொல்ற இடம் காரைக்குடியிலிருந்து சுமார் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி தானே இருக்கும். அது காரைக்குடி பக்கத்துல இல்லையே. பார்த்தா அது திருப்பத்தூர் பக்கத்துல தானே.
அப்ப இன்னும் நல்லதா போச்சு. திருப்பத்தூர் பக்கம்னா அங்கேயும் வந்து எல்லாரும் வாங்க தான் செய்வாங்க. அருமையான நிலம் விற்பனைக்கு திருப்பத்தூருக்கு மிக அருகாமையில் அப்படின்னு போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, காரைக்குடிக்காரன் வந்து வாங்குவாங்க, திருப்பத்தூர்காரன் வந்து வாங்குவாங்க.
எவன் வாங்கினா என்ன, நம்ம காசு நமக்கு ரெட்டிப்பா திரும்பணும், அதுதான் கணக்கு.
ஏன்னா அங்கேதான் தண்ணி இல்லைன்னு சொன்னியேப்பா.
அது நமக்கு தானே தெரியும். தேன் மாதிரி தண்ணீர் கிடைக்குதுன்னு சொல்லுவோம், காரைக்குடி சம்பவத்து தண்ணி இங்கதான் கிடைக்குதுன்னு சொல்லுவோம். நிலம் வாங்குறவன் தோண்டி பார்த்தா வாங்க போறான், வாங்கினதுக்கு அப்புறம் தானே தோண்ட போறான். அதுக்குள்ள நம்ம வியாபாரம் முடிஞ்சு போயிடாது.
ஏன் மாப்பிள, இது ஒரு நல்ல கான்செப்டாவெல்லாம் இருக்கு. நீ கூட ஏதோ ஒரு தொழில் பண்ணு சொல்லிட்டு இருந்தியா மாப்பிள? பேசாம உன்கிட்ட இருக்க நாலு கோடி ரூபாய் வச்சு சார் மாதிரி நம்மளும் திருச்சி போற பாதையில ஒரு இடத்த வாங்கி மடக்கி போட்டா என்ன?
நல்ல யோசனைடா. அப்படி மடக்கி போட்டீங்கன்னா அந்த இடத்துல ஒரு ஓரத்துல குடிசைய போட்டு நான் ஒரு ஆசிரமத்தை ஆரம்பிச்சு உட்காந்துருவேன்.
சார்கிட்ட நுணுக்கத்தை எல்லாம் கத்துக்கிட்டு நாமளும் களத்துல இறங்கிடலாம் மாப்பிள.
ஆமாமா.
எனக்கு தெரிஞ்சு ராஜபாட் ராஜகுருன்னு ஒரு நடிகர் இருக்காரு.
ஓ ஓ ஓ,
அவரு நிறைய பொய் சொல்லுவாரு. அவரை கூட்டிட்டு வந்து நம்மளுடைய ப்ராஜெக்டுக்கு ஒரு நல்ல ஒரு விளம்பர படத்துல நடிக்க வச்சிருவோம். கச்சிதமா இருக்கும்ல
எதுக்கு மாமா தனியெல்லாம் ஆரம்பிச்சுக்கிட்டு? சாரு சம்மதம் சொன்னாருன்னா சார் கூடவே பார்ட்னர் ஆயிடலாம். சார், உங்களோட என்ன பார்ட்னர் ஆக்கிக்கிறதுக்கு சம்மதமா?
என்னங்க நீங்க ஏதோ தெரிஞ்சு வராச்சே, ஏதோ ஆர்வத்துல கேக்குறீங்களே, ஏதோ தொழிலை பத்தி பேசினா டக்குன்னு பார்ட்னர் ஆவீங்களான்னு கேக்குறீங்க. என்கிட்ட பார்ட்னர் ஆகிறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா? நானூறு கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க, அதுல சரி பாதி பார்ட்னர் ஆகணும்னா இருநூறு கோடி ரூபாய் போடணும். போட முடியுமா உங்களால? அவ்வளவு அமௌண்ட் உங்ககிட்ட இருக்கா? கையில வெறும் நாலு கோடி ரூபாய் வச்சுக்கிட்டு இந்த அன்னதாண்டவத்துக்கிட்ட பார்ட்னரா சேரணும்னா உங்களுக்கு அவ்வளவு வேடா போச்சா?
இல்லைங்க, அது இல்லைங்க, நீங்க தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. நான் ஒட்டு மொத்தத்துக்கும் பார்ட்னரா வரணும்னு நினைக்கல. இப்ப நீங்க சொல்லிட்டு இருந்தீங்களே காரைக்குடி ப்ராஜெக்ட், அதுக்கு மட்டும்தான் பார்ட்னரா வரணும்னு கேட்டேன். எட்டு கோடி ரூபா ப்ராஜெக்ட், அதுல நாலு கோடி ரூபாய் என்னால போட முடியுமேங்க.
எதுக்குங்க நீங்க போடணும்? நான் என்ன பணம் இல்லாம சிங்கடிக்கிறேனா? கை காசை போட்டு ப்ராப்பர்ட்டியை வாங்கி ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன். இதுக்கு மேல உங்க காசு எனக்கு எதுக்குங்க? இதெல்லாம் சரிப்பட்டு வராதுங்க. நீங்க தேவையில்லாம கண்டதுக்கு ஆசைப்படுறீங்க. சாமி, உங்க சிசியங்கிட்ட சொல்லுங்க, இருக்கிறத விட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படாதன்னு. நான் கிளம்புறேன் சாமி.
நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இருப்ப, நல்லா இருப்ப, நல்லா இருப்ப.
சாமி, என்ன சாமி இவர் இவ்வளவு கோவிச்சுக்கிறாரு?
யாரை கேட்டுட்டு அவன்கிட்ட போய் பார்ட்னர்ஷிப் பேசின? நான் ஒருத்தன் குத்துக்கல்லு மாதிரி இங்க நின்னுகிட்டு இருக்கப்ப என்னைய வச்சுக்கிட்டு பேசாம அப்புறம் என்ன மரியாதை இருக்குன்னு, அது எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னு. இந்த பாரு என்னாச்சு பத்தி இல்ல, அவன் பாரு தூக்கி வச்சுட்டு போயிட்டான்ல.
சாரி சாமி, அவர் சொன்னதை கேட்டுட்டு ஆர்வத்துல என்ன மறந்து நான் ஏதோ கேட்டுட்டேன். தப்புதான் சாமி, நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கணும்.
இந்த அறிவு உனக்கு முன்கூட்டியே வந்திருக்கணும். வந்திருந்தா இந்நேரம் டீலிங்கே முடிஞ்சிருக்கும் பிரசாத். முத்தாத்த அருளால இந்த விஷயத்தை நானே முடிச்சு வச்சிருந்திருப்பேன். தப்பு பண்ணிட்ட பிரசாத், ரொம்ப தப்பு பண்ற.
சாமி. அதான் என் மாப்பிள்ளை தெரியாம தப்பு பண்ணிட்டேன்னு சொல்றான்ல சாமி. என் மாப்பிள்ளை திட்டத்தை விட்டு போட்டு அவன் ஆசைப்படுற மாதிரி ஒரு தொழில் ஒண்ணு ஏற்பாடு பண்ணி கொடுங்க சாமி.
அதைத்தான்டா சொல்றேன், அதைத்தானே நானும் சொல்றேன். முதல்ல என்கிட்ட சொல்லியிருந்தா நான் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லயே இந்த வேலையை முடிச்சு கொடுத்துருப்பனா இல்லையா?
ஏன் அர்ஜுன வில்ல அம்பு மாதிரி ஒரே அடியா அடிச்சு காலி பண்ணிருப்பானா இல்லையா? அந்த வாய்ப்பை இழந்துட்டியேப்பா. சரி பரவாயில்ல, இப்ப என்ன அன்னதாண்டவன் இங்கே தானே தங்கியிருக்கான்? நான் பேசுறேன். நான் சொல்றத அவன் தட்டவே மாட்டான். நான் சொன்ன வார்த்தைய அவன் கும்பிடு போட்டு நிறைவேற்றி வைப்பான். நீ கவலை விடு பிரசாத். உன்னோட ஆசையை நிறைவேற்றி வைக்கிறது என்னோட கடமை.
உங்களோட ஆசீர்வாதம் சாமி.
நல்லா இருப்ப, நல்லா இருப்ப.
ராசு, ராசு எங்கடா இருக்க?
வாங்கண்ணே.
டேய், எங்கடா?
ஏய், எங்க உன் புருஷன்?
எங்க
காலையில போன ரெண்டு வரலண்ணே.
இல்ல இங்கதான் இருக்க.
என்ன போய் பேசுற நீ?
செருப்பு வெளியில கிடக்குது.
எங்க
ஐயோ
சம்மந்தி பாருங்க, இங்க
பாருங்க சம்மந்தி,
எவ்வளவு சத்தியமா இன்னும் வரலண்ணே.
பாருங்க.
எங்க? இல்ல
இல்ல இங்க இல்ல, அந்த அந்த
அண்ணா இல்லண்ணே, காலைல போனது இன்னும்
பாருங்க.
ரூம்ல பாருங்க.
வரலண்ணே.
டேய், எங்கடா நீ?
இங்க பாருங்க.
எங்க ஓடினாவன்?
இல்ல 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 இல்ல
டேய், விட்ட மாட்டான்டா உன்ன.
அண்ணே எவ்வளவு சொல்றேன், அவர் வீட்டுல இல்லண்ணே.
சம்மந்தி, இந்த ரூம்ல பாப்பா, இங்கதான் இருப்பேன்.
உள்ள இருக்கானா?
டேய் அயோக்கிய பயலே,
டேய்.
என்னடா துரோகி, போடா வெளியில.
வாழ்கவே வாழ்கவே பல்லாண்டு வாழ்கவே, பல்லாண்டு வாழ்கவே. இது தெய்வீக மலை மோதும் பிருந்தாவனம்.